முருகா, கடவுளை அடைய காசு பணம் தேவையில்லைன்னு போட்டிருக்கேன் இல்லையா நம்ம தம்ப்நெயிலில். ஆமாங்க, கடவுளை நம்ம அடையிறதுக்கு, கடவுளோட அருளை பெறுறதுக்கு நமக்கு காசு பணம் தேவையில்லை. அதாவது பெரிய மாலைகள், பூ மாலைகள், பெரிய பெரிய பூஜைகள், பெரிய சிலைகள் இதெல்லாம் வாங்கி வச்சு தான் நம்ம பண்ணணும். வெள்ளி விளக்கு அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சு தான் பண்ணணும், பூஜை பண்ணணும், அப்போ தான் கடவுள் வருவார் அப்படிலாம் கிடையாது. நம்ம அன்போடு என்ன செஞ்சாலும், கடவுளை நினச்சி நம்ம என்ன சொன்னாலும் ஓடோடி வந்துடுவார். நமக்கு பிடிச்ச என்ன கடவுள், முருகனாக இருக்கலாம், ஐயப்பனாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், பிள்ளையாரப்பாவாக இருக்கலாம். முருகா அப்படின்னா ஓடி வந்துடுவார். அன்போடு அந்த வேண்டுதலில் அன்பு, உண்மை, நேர்மை எல்லாமே இருக்கணும். இப்போ அதை பற்றி தான் நான் ஒரு தொகுப்பு சொல்ல இருக்கிறேன். நம்ம அருட்பெருஞ்சோதி அகவல்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து 798 பாடல்கள் இருக்குது. 2 வரி பாடல்கள் இருக்குது. 798. ஆனால் அது வந்து ரொம்ப பெரிய வீடியோவாக வரும், அதனால் ஒரே டைமில் சொல்ல முடியாது. ஒரு 10 பாடல் ஒரு வீடியோவுக்கு எவ்வளோ வேணுமோ நான் அதை பார்த்து சொல்கிறேன். இந்த திருவருட்பா, இது அருட்பெருஞ்சோதி அகவல். இந்த அகவலை வந்து நம்ம தினமும் பூஜை செய்யும்போது, இல்லை நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப நல்லது. ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு கும்பிடலாம். இந்த இது தொகுப்பை பாடலாம். இல்லையா, அதுவும் இல்லையா, நமக்கு ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து கடவுளை நினச்சி இந்த அருட்பெருஞ்சோதி அகவலை சொல்லுங்கள். வாங்க நம்ம இப்போ சொல்லலாம். அருட்பெருஞ்சோதி அகவல், நிலைமண்டில ஆசிரியப்பா, திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி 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 அருட்சிவ நெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெருஞ்சோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய வருட்பெருஞ்சோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய வருட்பெருஞ்சோதி ஈனமின்றிகப்பர திரண்டிமேற் பொருள்வாய் ஆனலின்றோங்கிய வருட்பெருஞ்சோதி உரை மனங்கடந்த ஒரு பெருவெளிமேல் அரைசூழ் செய்தோங்கு மருட்பெருஞ்சோதி ஊக்கு முணர்ச்சியும் ஒளிதரு மாக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி எல்லையில் பிறப்பெனும் பெருங்கடல் கடத்தியென் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி ஏறா நிலைமிசை ஏற்றி என்றனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி ஐயமும் திரிபு மறுத்தென துடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி ஒன்றென விரண்டென ஒன்றிரண்டெனவிவை யன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி ஓதாதுணர்ந்திட ஒளியளிதனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி அவ்விய மாதியோர் ஆறுந் தவிர்த்தபேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி திருநிலை தனிவெளி சிவவெளி யெனுமோர் அருள்வெளி பதிவள ரருட்பெருஞ்சோதி. சுத்த சன்மார்க்க சுகதனி வெளியெனும் அத்தகைச் சிற்சபை யருட்பெருஞ்சோதி சுத்தமெய்ஞ் ஞான சுகோதய வெளியெனும் அத்தகைச் சிற்சபை யருட்பெருஞ்சோதி சுத்த மெய்ஞ்ஞான சுகோதய வெளியெனும் அத்து விதச்சபை யருட்பெருஞ்சோதி தூய கலாந்த சுகந்தரு வெளியெனும் ஆய சிற்சபையுள் ளருட்பெருஞ்சோதி ஞான யோகாந்த நடத்திரு வெளியெனும் ஆனியில் சிற்சபை யருட்பெருஞ்சோதி விமலபோ தாந்தமா மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பெரிய நாதாந்தப் பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத் தருட்பெருஞ்சோதி. 798 பாடலில் நம்ம 20 பாடல் இன்றைக்கி பாடியிருக்கோம். அடுத்தடுத்து நான் பாகம் 1, பாகம் 2 அந்த மாதிரி நான் போடுறேன். திரு அருட்பா அருட்பெருஞ்சோதி அகவல் பாகம் 1, பாகம் 2 அந்த மாதிரி போடுறேன். நீங்கள் உங்களுக்கு சர்ச் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த தொகுப்பு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நன்றி முருகா.